வணக்கம் நேயர்களே, வருகின்ற ச தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான மிக முக்கிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. இது மிகவும் நம்பத்தகுந்த கருத்து கணிப்பு. ஏனெனில் இதற்கு முந்தைய நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு அப்படியே பலித்துள்ளது. இந்த தடவையும் இது பலிக்கப் போகிறது என்று மக்கள் பெரும்பாலான நம்பர் நம்புகிறார்கள். அந்த கருத்து கணிப்பின்படி என்னதான் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் நாற்காலியில் உட்கார்ந்தாலும் இரண்டாவது இடத்தை பிடிக்கப் போவது கண்டிப்பாக டிவி கே தான். அதாவது பிரதான எதிர்க்கட்சியாக வந்து சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலினுக்கு எதிராக உட்காரப் போவது தளபதி விஜய் அவர்கள் தான் உட்காரப் போகிறார்கள். அதிமுகவை க்ளோஸ் செய்ய போகிறார்கள். அதிமுக மூன்றாம் இடத்தை பிடிக்கப் போகிறது என்று கணக்கு போட்டிருக்கிறது இந்த ஒரு க கருத்து கணிப்பு என்பது. அதன்படி கண்டிப்பாக ஒரு அறுபது முதல் எழுபது எம்எல்ஏக்களை இவர்கள் பெறுவார்கள் டிவி கே கட்சியானது என்று கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபது முதல் எழுபது எம்எல்ஏக்கள் என்று சொல்லும் பொழுது இதுவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு பலம் வாய்ந்த அசுர பலம் வாய்ந்த ஒரு எதிர்க்கட்சியாக போய் அங்கே சட்டமன்றத்தில் உட்காரும், அதிக எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு கட்சியாக உட்காரும் என்ற ஒரு கருத்தில் மாற்று கருத்து இல்லை என்ற கோணத்தில் கருத்து கணிப்பு வெளியாகி உள்ளது. அதன்படி அதிமுகவை தூர வீசி மூன்றாவது இடத்தில் உட்கார வைத்துவிட்டு இரண்டாவது இடத்தை பிடிக்கப் போவது டிவி கே என்று கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பாதிக்கப்படுவது அதிமுக தான். அதனால் நாம் தமிழர் சீமானுடைய கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்ற விஷயத்தையும் சுட்டிக்காட்டுகிறது இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள். அதாவது இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சியுடைய ஓட்டு வங்கிகள் பாதிக்கப்படுமா என்று பார்த்ததில் இது அவ்வளவாக நாம் தமிழர் கட்சி பாதிப்பு இல்லை. நாம் தமிழர் கட்சியானது கண்டிப்பாக அந்த கட்சியிலிருந்தும் சில எம்எல்ஏக்கள் ஒன்று முதல் ஐந்து எம்எல்ஏக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று முதல் ஐந்து எம்எல்ஏக்கள் வரலாம் நாம் தமிழர் கட்சியிலும். அதே ஓட்டு வாக்கு வங்கியானது எட்டு சதவீதத்திற்கு மேலே, அதற்கு மேலே கண்டிப்பாக வரும் என்ற விஷயத்தையும் சொல்கிறது. இது வந்து அதாவது டிவிகேயின் வருகை, அதாவது டிவிகேயின் வருகையானது உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பாதிக்கவில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார்கள். இந்த ஒரு கருத்து கணிப்பின் முடிவின்படி டிவிகே கட்சியின் தொண்டர்கள் இந்த காணொலி காட்சியை பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நிம்மதியை தந்துள்ளதா? ஏனெனில் விஜய் இந்த சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏவாக மட்டுமல்லாமல் நேரடியாக வந்த முதல் களத்திலேயே முதல் தேர்தலிலேயே எம்எல்ஏவாக வந்து, குறிப்பாக எம்எல்ஏவோடு மட்டுமில்லாமல் அதற்கு மேலும் ஒருபடி மேலே போய் தமிழக வரலாற்றில் ஒரு எதிர்க்கட்சியாக, பிரதான எதிர்க்கட்சியாக, ஏனெனில் ஏனெனில் இந்த பிரதான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் என்றால் நிறைய எதிர்க்கட்சிகள் இருக்கலாம், அதில் பிரதான எதிர்க்கட்சி என்றால் முதன்மையான எதிர்க்கட்சி யார், அவர்களை முக்கியத்துவம் காண்பிப்பார்கள். கேபினட் அமைச்சரவை பாதுகாப்பு கூட அவருக்கு தருவார்கள். அந்தளவு முக்கிய நபராக பார்க்கப்படுவார் சட்டமன்றத்தில். அப்படிப்பட்ட இடத்தில் போய் உட்காரப் போகிறார். இதை பற்றி டிவிகே தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கீழே உள்ள கருத்து கேட்பு பட்டியலில் நீங்கள் தெரிவிக்கலாம்.